பாபநாசம் பகுதிகளில் சம்பா நெல் சாகுபடி பணிகள் இன்னும் நிறைவடையாத நிலையில் பயிர் காப்பீடு செய்யும் கடைசி தேதியை மேலும் பதினைந்து நாட்கள் நீட்டிக்க வேண்டும் விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் குறுவை நெல் அறுவடை முடிந்து தற்போது சம்பா நெல் சாகுபடி பணிகளுக்கான ஆயத்த பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பயிர் காப்பீடு செய்வதற்கான கடைசி நாள் இன்று சனிக்கிழமை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் சம்பா நெல் நடவு பணிகள் இன்னும் முடிவடையாத நிலையில் பயிர் காப்பீடு செய்வதற்கான கடைசி தேதியை மேலும் பதினைந்து நாட்கள் நீட்டிக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டெல்டா மாவட்டங்களில் வந்து குறுவை நெல் போடுறதுல கொஞ்சம் தாமதமாச்சு. இப்போ நாளையோட எங்களுக்கு வந்து வந்து இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டுற டேட்டு முடியுது. நாளைக்கு பாருங்க, வ- வயல்லாம் உழுதுட்டு இருக்கோம். இன்னும் நெல் தாமதமாக வய பதினஞ்சு நாள் காத்திருந்து போடுறதுனால எங்களுக்கு விவசாய பணி பாதிச்சிருச்சு. இப்போ தான் வய உழுது நடவுன்னு ஒரு பத்து நாள் ஆகும். நடவு நட்டு முடிக்கிறதுக்கு பத்து நாள் ஆகும். அதனால நீங்கள் வந்து அதே மாதிரி நாங்கள் போய் விஏஓ கிட்ட போனோம்னா ஒரு விஏஓ வந்து நாலஞ்சு கிராமம் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் விஏஓலாம் வந்து இந்த வாக்காளர் இது ப- பணி திருத்தம் பணிக்காக நிறைய பேர் அங்கே டிப்யூட் பண்ணியிருக்காங்க. அதனால விஏஓவும் சரியான நேரத்துக்கு வரதில்ல, ஒரே கூட்டமாக இருக்குது, அதனால வாங்க முடியல. நீங்கள் வந்து இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு வந்து நீங்கள் இது இன்சூரன்ஸ் பண்ணாதான் எல்லா விவசாயியும் பலனடையலாம். இப்பயும் முப்பது நாற்பது பர்சன்ட் விவசாயிகள் கூட இது வரைக்கும் பதிவு பண்ணலை. இதுக்கு வந்து நீங்கள் பதினஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாதான் இந்த அடுத்த தடவை மழை வருதுன்னு வேற சொல்கிறாங்க. அதனால நீங்கள் பதினஞ்சு நாள் அஹ், வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த ப்ரீமியம் கட்டுற ரேட்டை நவம்பர் முப்பது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாதான் நாங்கள் எல்லாரும் இதில் சேர முடியும். இல்லைன்னா விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட பாதிப்பு இருக்குது. ஏற்கனவே குறுவையில் ஏகப்பட்ட பாதிப்பு, நெல் முளைச்சி போய் ஆயிடுச்சு. அதனால அஹ், டெல்டா விவசாயிகள் சார்பாக நான் கேட்டுக்கிறது என்னன்னா, ஒரு பதினஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி நவம்பர் முப்பது வரைக்கும் நீங்கள் வந்து டைம் கொடுத்து ப்ரீமியம் கட்டுறதுக்கு செலுத்துமாறு விவசாய சார்பாக கேட்டுக்கிறேன்.